நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
நன்னாதினம் தன்னன்னாரினம் தன்னன்னாரினம் தன்னானே.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
வேலனுக்கார் முன் பேரந்தாய் தன்னன்னாதினம் தன்னானே.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
ஏ கந்தனுக்கார் முன் பேரந்தாய் தன்னன் நன்னாதினம் தன்னானே.
தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
ஏ குதர வரத பாருங்கம்மா, அது குதிச்சு வரத பாருங்கம்மா.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
ஏ சுர வரதையும் பாருங்கம்மா, சுர பறந்து வரத பாருங்கம்மா.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஆர் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னன் நன்னாதீனம் தன்னானே.
யார் அண்ணானே நானே நானே அண்ணா தனம் தானே நானே நானே அண்ணா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே அண்ணா தனம் தானே நானே நானே அண்ணா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கண்ண போரத்தவளே மாரியம்மா, அடி கட்டழகு எந்த முன்னே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி ஒன்னாங்கரகமடி மாரியம்மா, அடி எடுத்து வரும் பூங்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி மூணாங்கரகமடி மாரியம்மா, அடி கரகம் மண்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி நாலாங்கரகமடி மாரியம்மா, அடி எடுத்து வரு நன்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி ஏழாங்கரகமடி மாரியம்மா, அடி ஏகவதி மாடியடி வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி எட்டாங்கரகமடி மாரியம்மா, அங்கே எடுத்து வரும் பூங்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பத்தாங்கரகமடி மாரியம்மா, அங்கே பறந்து வரும் பூங்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பட்டு வாழ வாழங்க மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வாடியம்மா.
ஐயார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பம்பானல்லா இடி முழங்க மாரியம்மா, அடி ஏகவழி வந்தவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பூமி கேடு கேடுங்க மாரியம்மா, அடி பூலோக நடு நடுங்க வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அண்டம் கேடு கேடுங்க மாரியம்மா, அடி அழகான பூங்கரகம் வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி ஏகவழி வந்தவளே மாரியத்தா, அங்கே எழுந்திருந்து வாரவளே வாடியத்தா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடியே சிங்கநல மெதிலே மாரியம்மா, அங்கே சிங்காரம்மா வாரவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பூமி கேடு கேடுங்க மாரியம்மா, அங்க பூலோகம் கப்பாலிக்க வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி பத்து தலை கொண்டவளே மாரியம்மா, அங்க பக்குவமா வாரவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அங்க முழங்கால எலும்பெடுத்து மாரியம்மா, அங்க முறுக்குன்னு தின்னவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அங்கே வங்கால எலும்பெடுத்து மாரியம்மா, அடி கரும்பெண்ணு தின்னவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அண்ணானே நானே நானே நன்னார் தனம் தானே நானே நானே நன்னா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி மம்மானல எலும்புலங்க மாரியம்மா, அங்கே பக்குவமா வாரவளே வாடியம்மா.
அசையார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
தாம் தையார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தானாண்டே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யார் பழனியிலே ஓடும் ரதம் தங்கமே தங்கம், அந்த பால்முருகரோடும் ரதம் தங்கமே தங்கம்.
செய்யார் தன்னாண்டே நானே நன்னே நானே நானண்ணார் தனம் தானாண்டே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யார் பட்டணத்தில் ஓடும் ரதம் தங்கமே தங்கம், அந்த வேல் முருகரோடும் ரதம் தங்கமே தங்கம்.
செய்யார் பழனியிலே ஓடோராதம் தங்கமே தங்கம், அங்கு பால்மோரக ஓட்டு நானா தங்கமே தங்கம்.
செய்யார் மச்சக்காவடி லட்சம் போகுது தங்கமே தங்கம், அந்த வேல் முருகரோடும் ரதம் தங்கமே தங்கம்.
அங்கு அருமல அதிபதியா தங்கமே தங்கம், அங்கு ஆடி வரும் வேலவனே தங்கமே தங்கம்.
செய்யார் சென்னி மலை ஆண்டவனே தங்கமே தங்கம், நாங்கள் லட்சங்காவடி ஏந்தி வந்தோம் தங்கமே தங்கம்.
செய்யார் தன்னாண்டே நானே நன்னே நானே நானண்ணார் தனம் தானாண்டே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யார் படியேறி செல்ல செல்ல தங்கமே தங்கம், நாங்க பரவசமாய் செல்ல செல்ல தங்கமே தங்கம்.
அங்கு ஆறு மலை தான் கடந்து தங்கமே தங்கா, அங்கு ஆறுமுக வேலவானா தங்கமே தங்கம்.
யார் வாளவாடி முருகனவன் தங்கமே தங்கம், நாங்க சேவக்கோடி வாங்கி தரோம் தங்கமே தங்கம்.
செய்யார் தன்னாண்டே நானே நன்னே நானே நானன்னார் தானம் தானாண்டே நானே நானே நானன்னா.
செய்யார் மச்சக்காவடி ஏந்தி வந்தோம் தங்கமே தங்கம், நாங்க பரவசமாய் செல்ல செல்ல தங்கமே தங்கம்.
செய்யார் தன்னாண்டே நானே நன்னே நானே நானன்னார் தானம் தானாண்டே நானே நன்னே நானே நானன்னா.
செய்யார் பழனியிலே ஓடும் ரதம் தங்கமே தங்கம், அந்த வேல் முருகர் ஓடும் ரதம் தங்கமே தங்கம்.
அங்கு பழனி மலை ஆண்டவனே ஏழேலம் மயிலேலேலோ பார்க்க பார்க்க சிலைக்குதம்மா ஏழேலம் மயிலேலேலோ.
செய்யார் பழனியிலே ஓடும் ரதம் தங்கமே தங்கம், நாங்க பரவசமாய் செல்ல செல்ல தங்கமே தங்கம்.
செய்யார் பழனியிலே ஓடுறாதோ தங்கமே தங்கம், அங்கு பால்முருகன் ஓட்டு நானா தங்கமே தங்கம்.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணாம், தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணாம்.
செய்யார் அண்ணாண்டே நானே நன்னே நானே நானண்ணா தானம் தானாண்டே நானே நன்னே நானே நானண்ணா.
தாம் செய்யார் ரத்தித்தோம் தகரைகளோம் தாராதைய தையத்தோம்.
நன்னாதீனம் தன்னானே தந்தன்னாதீனம் தந்தானே தந்தன்னாதீனம் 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 தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரம்மா பத்திரகாளிய கருப்பசாமி பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சியத்தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளா முன்னுக்கு அழகு குப்புத்து அத்தவரலாம் மூஞ்சொலக்கி.
தந்தன்னாதீனம் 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 தன்னானே தந்தன்னாதீனம் தன்னானே தந்தன்னாதீனம் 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 தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரத்தின கிளிய ஓர ஓரம்மா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையல பேச்சியத்தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்தவரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்கா ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையல பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியன் கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சிய தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு வர்ணக்களி ஓர ஓரமா பத்திரகாளியன் கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சிய தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து அரும்பு மோதிரம் ஓர ஓரமா பத்திரகாளியன் கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து எசகு பூவா ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சிய தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
எட்டாம் பாடி எடுத்து பட்டு சிலையா ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோரையல பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா முன்னுக்கு அழகு முப்புத்து அத்த வரலாம் மூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
கொட்டிய கையு வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையு வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. நித்திரை வந்து நிலாபம் மறைக்குது உத்தரகோடு காளித்தாயே. நித்திரை வந்து நிலாபம் மறைக்குது உத்தரகோடு காளித்தாயே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தன்ன நன்னாதினம் நன்ன நன்னாதினம் நன்ன நன்னாதினம் நன்னானே தன்ன நன்னாதினம் நன்னானே தன்ன நன்னாதினம் நன்ன நன்னாதினம் நன்ன நன்னாதினம் நன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தாம் செய்யா தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
ஓம் தகதிகதோம் தாதாதைய தைய தோம் தை.
மாடங்கருப்பா அங்க உச்சி கருப்பா உதய கருப்பா சாட்டே கருப்பா சஞ்சி நடமாடுங்கருப்பா அங்கு பலிக்கு பழி வாங்கு மணப்பார கருப்பனடா.
ஆமா ஆமாமா ஆமா
உனக்கு அல்லது ஒட்டி வச்சு அனபூச ஒட்ட வச்சு உனக்கு பணமரத்தை கல் குடிச்ச தாகமது தீராது நெல்லை மரத்தை கல்லறைக்கு உனக்கு பக்குவமா நானும் தாரே. அங்க சுருட்டே புளிய மரம் சூதாடு நந்தவனம் பரட்டே புளிய மரம் பந்தாடு மேடையடா.
ஆமா ஆமா
உனக்கு வாயெல்லாம் சாராயம் துணையெல்லாம் மண்ணீர் தோல் மேல சங்கிலியா துணை மேல புரண்டாடு அங்க ஓங்கார கருப்பனடா.
வாடா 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 கருப்பா
கருப்பம்பாராங் கருப்பம்பாராங் கருப்பண சாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பண சாமி.
செய்யார் கருப்பம்பாராங்கருப்பம்பாராங்கருப்பசாமி அவங்கார் மேகம் போல வராங்கருப்பசாமி.
கடா சட்டமர குதிரையிலே கருப்பணசாமி அங்க சதுராடி வாரவனாங்கருப்பசாமி.
கருப்பம் வர்றான் கருப்பம் வர்றான் கருப்பசாமி அவ கால் மேல
லாம் போல வராங்கருப்பசாமி.
அட வெள்ள நல்ல குதிரையிலே கருப்பணசாமி எங்க விளையாடி வாரவனாங்கருப்பசாமி.
இங்கட சாமனல்லோ குதிரையில கருப்பசாமி அவ சதுராடி வரவனாங்கருப்பசாமி.
எட வேட்டு சத்தா மினமினுங்க கருப்பசாமி எங்க விளையாடி வாரவன கருப்பசாமி.
இங்கட கொடுவா பால பாலங்க கருப்பசாமி அங்க கூலிரத்த கொப்பளிக்க கருப்பசாமி.
எட வெள்ள நல்ல குதிரையில
கருப்பணசாமி
எட விளையாடி வாரவனா எட சட்ட மர குதிரையில எட சதுராடி வாரவனா எட பண்ணறாங்க கருப்பம்பாரா அங்க கார்மேகம் போல வரான் அங்க வீட்டு சத்தம் மினுமினுங்க கருப்பசாமி எங்க விளையாடி வாரவனா கருப்பசாமி.
கருப்பணசாமி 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 கருப்பணசாமி.
கருப்பம் வர்றான் கருப்ப
கருப்பம்பாராங்கருப்பசாமி அவன் மேகம் போல வராங்க கருப்பசாமி.
அங்க அங்கே இடி முழங்க கருப்பசாமி, எங்க ஆகாசம் தத்தளிக்க கருப்பசாமி.
இங்கட பார்த்தா பயமா இருக்கு கருப்பசாமி, அங்க பட்டா கட்டி மினு மினுக்குது கருப்பசாமி.
எங்கட பட்டகத்தி பல பழங்க கருப்பசாமி, பந்தாடி வாரவன கருப்பசாமி.
இங்கட சட்டியில சாராயமா கருப்பசாமி, கருப்பணவன் கருப்பசாமி.
அங்க காவேக கொரண கருப்பசாமி, அங்க சலங்க சத்தம் கேட்கலையோ கருப்பசாமி.
இங்கட கருப்பம்பாரா கருப்பம்பாரா கருப்பசாமி, அவன் மேகம் போல வராங்க கருப்பசாமி.
அங்க அருவா மாலை வாழங்க கருப்பசாமி, அங்க ஆட்டத்தாங்க கொப்பாளிங்க கருப்பசாமி.
இங்கட கொடுமை வாழ வாழங்க கருப்பசாமி, அவன் விளையாண்டே வரவனா கருப்பசாமி.
எடா சட்டியில சாராயமா கருப்பசாமி, அங்க சல்லாட்டம் போட்டவனா கருப்பசாமி.
இங்கட ஒத்த மர தொல்லரைக்கு கருப்பசாமி, அவன் சாயாத போதையா கருப்பசாமி.
அங்க மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு கருப்பசாமி, அங்க மகராச வாராயா கருப்பசாமி.
அந்த புட்டி வண்டி குட்டி கிட்டே கருப்பசாமி, அவ கல்லறக்க வரவனா கருப்பசாமி.
எடா ஒத்த மரம் கல்லறைக்கு அங்க ஒய்யாரமா குடிச்சு வரான்.
கருப்பணசாமி கருப்பணசாமி
அங்க பத்து மரம் கல்லறைக்கு எடா பக்குவமா வாரவனா எடா வாரானையா குதிரையில
கருப்பணசாமி கருப்பணசாமி
கருப்பண்ணசாமி
எடா மரம் கொடுக்க இந்த நேரம் எடா சாடுறானா குதிரையில எடா சாந்தடு சாப்பன் சவக்கம் அங்க சாடுறானா குதிரையில கருப்பணசாமி, அங்க சாந்தடு சாப்பன் சவக்கு கருப்பசாமி.
கருப்பணசாமி கருப்பணசாமி கருப்பணசாமி. இங்கட எட்டி வர கருப்பணவன் கருப்பசாமி, அவ சாராயத்தை கொண்டு வர கருப்பசாமி.
அங்க எடுத்து வைக்க ககலுக்கு கருப்பசாமி, அங்க இருக்கலம்பு திருசலங்க கருப்பசாமி.
இங்கட தூக்கி வைக்க கால்களுக்கு கருப்பசாமி, அங்க துளசியாலே சொல்லணுமா கருப்பசாமி.
இங்கடா மாத்தி வைக்க ககலுக்கு கருப்பசாமி, அங்க மாதுளம்.
நீ நெளிஞ்சு போகையிலே.
பாப்பா சாப்பிட்றவங்க.